ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் தமிழகத்தில் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் மிலாடி நபி எந்த நாள் வருகிறது, தமிழக அரசு புதிய தேதியை எப்பொழுது அறிவித்தது விடுமுறை நாளாக அப்படிங்கிறத பார்த்துடலாம். வருகின்ற செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி மிலாடி நபியை முன்னிட்டு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கேலண்டரில் எல்லாமே ஆரம்பத்திலேயே செப்டம்பர் பதினாறாம் தேதி தான் விடுமுறை நாளாக சொல்லப்பட்டிருந்தது. இந்த நிலையில் வருகின்ற செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி மிலாடி நபியை முன்னிட்டு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. பதினாறாம் தேதிக்கு பதிலாக பதினேழாம் தேதி விடுமுறை என அறிவித்து தமிழக அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. இறைதூதரான நபிகள் நாயகம் இஸ்லாம் மதத்தை தோற்றுவித்ததோடு மறைநூலான திருக்குரானை உலகுக்கு அறிவித்தவர். இவருடைய பிறந்த நாள் மிலாடி நபியாக கொண்டாடப்படுது. கிபி ஐநூற்றி எழுபதாவது ஆண்டு ரபி உல் அவ் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்லாமிய நாட்காட்டின் மூன்றாவது மாதத்தில் பன்னிரெண்டாவது நாளில் மக்கா நகரில் நபிகள் நாயகம் அவதரித்த நாளை தான் மிலாடி நபியாக இஸ்லாமிய மதத்தினர் கொண்டாடுறாங்க. மிலாடி நபி அன்னைக்கு புனித நூலான திருக்குரானை வாசிப்பது இஸ்லாமியர்களுடைய கடமையாக கருதப்படுது.